அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஹாசது, உங்களில் ஒருவருக்கு ஒருவர் பொறாமைப்பட வேண்டாம். இந்த பொறாமை குணம் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாருக்குமே வரும். எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, பொறாமை குணம் என்பது ஒரு விஷயம் இல்லைன்னா இன்னொரு விஷயத்துலயாவது பொறாமை குணம் வந்துடும். நம்ம கூட ஒருத்தர் இருக்காரு, அவர் நல்ல வியாபாரம் செய்யறாரு, அந்த வியாபாரத்துல நமக்கு பொறாமை வரலன்னாலும் அவர் பிள்ளைகளை நல்லா வளர்க்குறாரு, அதுல பொறாமை வரும். ஒரு விஷயம் இல்லை என்றால் இன்னொரு விஷயத்துல எப்படியாவது பொறாமை குணம் என்பது வரும். அது இயல்பு, எல்லாருக்குமே அந்த குணம் வரும், அது விதிவிலக்கே இல்லை. ஆனால் அந்த பொறாமை குணத்தால் கெட்ட எண்ணம் கொள்றது, அந்த பொறாமை குணத்தால் தீங்கு செய்யறது, இதுதான் பிரச்சனை. இதான் செய்யக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த குணம் என்பது வருவது இயல்பு, எல்லாருக்கும் பொறாமை வரும். அதனால் கெட்ட செயல்களும் கெட்ட எண்ணங்களும் நம்மள்ட்ட வெளிப்படக்கூடாது. ஒருத்தர் மேல உள்ள பொறாமையினால அவர் வீழ்ந்தரணும், அவருடைய வியாபாரம் பாதிக்கணும், ஏதாவது ஒரு தீங்கு நம்ம நாடினா அதை கெட்ட எண்ணங்கள் நமக்கு வந்துச்சுன்னா அதுதான் பாவம். அதான் என்னது, இப்ப உன்னை நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் மீது பொறாமைப்படுறோமோ அவங்க வளர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில உச்சத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான், அவங்க உயரத்துக்கு போய்கிட்டே தான் இருப்பாங்க. பொறாமைப்படுறான் பாத்தீங்களா, அவன் தான் வாழ்க்கையில வீணா போய்கிட்டே இருப்பான். இப்போ பொறாமை என்பது நம்மளை உயர்த்தாது, நம்மளை தாழ்த்திக்கிட்டே தான் போகும். யார் மீதும் பொறாமை வர்றது இயல்பு. அந்த பொறாமையினால் கெட்ட எண்ணம் கொள்ளாதீங்க. அந்த பொறாமையினால் அவரை அசிங்கப்படுத்தணும், அவரை தரம் தாழ்த்தணும், அவர் வீழ்ந்தரணும் அப்படின்னு நினைக்கவும் வேணாம். அது மூலியமாக எந்த ஒரு கெட்ட செயல் நம்மள்ட்ட வெளிப்படவும் வேணாம். அதுதான் பாவம்.